அடே என்னடா பண்ணுற? டேய் இங்கே பாருடா, என்னடா அப்படி வாயில் அடக்கி அடக்கி வச்சுருக்க? இங்கே பாருங்க, இங்கே ஒன்று அங்கே ஒன்று பாருங்கள். மரத்தில் எப்படி உக்கான்னு எவ்வளோ அழகாக சாப்பிட்ருக்கு பாருங்கள். அடக்கி அடக்கி பாருங்கள். ஆனால் எப்படி சொல்கிறது, சைடில் எப்படி வச்சுருக்கு பாருங்கள், சேர்த்து வச்சுருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். அதாவது இந்த ரயிலில் வந்து எல்லாம் ஸ்நாக்ஸ் நிறையா போட்டு போயிட்டாங்க போல். எப்படி பெருக்கி சாப்பிடுதுங்க பாருங்க பாருங்கள், பாவங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பாருங்கள் சண்டையை பாருங்கள். கார் உப்புன்னு கத்திட்டு இருக்கு. இது ஒன்று தான் பாருங்கள், அழகாக தூக்கிட்டு வந்து ஒரு இட்லி தூக்கிட்டு வந்து பொறுமையாக உட்காந்து க்யூட்டாக சாப்பிடுது. இங்கே பாருங்கள்.